அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாராளுமன்ற சபாநாயகர் பதவியை கேட்கும் கனிமொழி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றுவிட்டது. இந்தியா முழுமைக்கும் ஐந்து கட்ட தேர்தல் நிறைவு பெற்றுள்ளது. ஆறு மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். இம்முறை பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சி அமைக்கும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் கூறி வந்தாலும் கூட, மூன்றாம் மற்றும் நான்காம் கட்ட தேர்தலுக்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு குறைந்துள்ளதாகவும், குறிப்பாக ஐந்தாம் கட்ட தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதே கஷ்டம் என்று கூறும் அளவிற்கு பல ஊடகங்கள் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகிறது. உண்மையை கூற வேண்டும் என்றால் தற்போதைய சூழ்நிலையில் எந்த கட்சியும் பெரும்பான்மை பெறாது தொங்கு பாராளுமன்றமே உருவாகும் என்றும் சில ஊடகங்கள் கூறி வருகிறது. ஆனால் பிரபல அரசியல் விமர்சகர் மற்றும் அரசியல் கட்சிகளின் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியே மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும், பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே பதவியேற்பார் என்று கூறி வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் என்று இந்தியா கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் நம்புகின்றது. குறிப்பாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளினுடைய தலைவர்களை டெல்லிக்கு வருமாறு ராகுல் காந்தி அவர்கள் அழைத்துள்ளார்கள். அதாவது இந்தியா கூட்டணி தனி பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்காவிட்டாலும் கூட்டணி கட்சிகளின் பலத்தோடு ஆட்சியை அமைத்து விடுவோம் என்ற நம்பிக்கையில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, திமுகவோ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் முக்கிய துறைகளை கேட்டு பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளதாம். குறிப்பாக நிதித்துறை, உள்துறை, சுகாதாரத்துறை, ரயில்வே துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை போன்ற முக்கியமான துறைகளை பெற்று தனது கட்சியில் உள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று திமுக எண்ணுகிறதாம். இதற்கு வேறு பல காரணமும் கூறுகிறார்கள். அதாவது நிதி மற்றும் இதுபோன்ற முக்கிய துறைகளை பெற்றால் தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லலாம் என்று முதல்வர் நினைக்கின்றாராம். இது ஒருபுறம் இருக்க, மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுக கட்சியில் உள்ள தயாநிதி மாறன், கனிமொழி, டி.ஆர்.பாலு, ஜெகத்ரட்சகன், ஆ.ராசா போன்றோர்கள் மத்திய அமைச்சராகும் கனவிலும் இருந்து வருகிறார்களாம். இதில் கனிமொழி அவர்களோ கட்சியில் பொதுச் செயலாளர் பதவியை கேட்டு வருவதாக ஒரு சில வதந்திகள் எழுந்து வருகிறது. அது உண்மையா இல்லையா என்று நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் பாராளுமன்றத்தின் சபாநாயகராக கூடிய வாய்ப்பை தனக்கே வழங்க வேண்டும் என்று கேட்டு வருகிறாராம். ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் இந்தியா கூட்டணியில் உள்ள மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றாக திமுகவே இருக்கும். ஏனெனில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்து அதிக இடங்களை கைப்பற்றிய மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக இருந்தது. இந்த முறை காங்கிரஸ் கட்சி அகிலேஷ் யாதவோடு கூட்டணி அமைத்துள்ளதால் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் அகிலேஷ் யாதவினுடைய கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் கூட பல அரசியல் விமர்சகர்களும் பல ஊடகங்களின் கருத்து கணிப்பிலும் திமுக இந்த முறையும் அதிக இடங்களை கைப்பற்றி மூன்றாவது பெரிய கட்சியாக மாறும் என்று கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு திமுக மூன்றாவது பெரிய கட்சியாக பாராளுமன்றத்தில் இடம்பெற்றால் திமுக கேட்கும் அமைச்சரவையை காங்கிரஸ் கட்சி கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே முதல்வர் முக.ஸ்டாலின் அவர்கள் எந்த கட்சியும் முன்வந்து ராகுல் காந்தியை பிரதமர் என்று அறிவிக்காத நிலையில் முக.ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியை பிரதமர் என அறிவித்திருந்தார். இந்த விசுவாசத்தால் தான் இந்த முறையும் கூட்டணி தொடர்ந்தது என்றும், ஆரம்பத்தில் திமுக எட்டு தொகுதிகளை மட்டுமே கொடுக்க முடியும் என்று கூறப்பட்டாலும் ராகுல் காந்தி அவர்கள் நேரடியாக திமுக தலைவரிடம் பேசியதால் தான் பத்து தொகுதிகளை பெற்றது என்றும் கூறப்படுகிறது. நன்றி.